ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இந்த டைமண்ட் ஷேப் கிராஸ்கட் கூடைக்கு அளவு பார்த்துடலாமா? இது எப்படின்னா, க்ரீனில் வந்து நான் முப்பத்தி ரெண்டு ஒயரும், பிங்க்கில் பன்னெண்டு ஒயரு, ஒயலட்டில் ஆறு ஒயர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, எட்டு ஒயர் எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து ஈச் எல்லாமே எட்டரை அடி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு நாட்டு இது மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிறோம். ஒவ்வொரு அது சேம் கலர் இருக்கிற நாட் போட்டுட்டு ஆறு க்ரீனை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுவோம், ஆறு நாட்டு. அதுக்கப்புறம் ஒயலட் ரெண்டு, அப்புறம் க்ரீன் ஒன்று, இடையில இடையில க்ரீன் ஒன்றுக்கு நடுவில் ரெண்டு ரெண்டு பிங்க் நாட்ஸு, அப்புறம் ஒயலட் ரெண்டு, கடைசியாக அந்த ஓரத்துலேயும் ஆறு க்ரீன் நாட்ஸ் போட்டு முடித்ததுக்கப்புறமா க்ராஸ் நாட்டுக்கு எப்படி போடுவோம் அது மாதிரி போட்டு அந்த ஒயலட் கலர் ரெண்டு நாட்டு இருக்கு இல்லையா, அது வந்து அதையும் வரைக்கும் முடிகிற வரைக்கும் எட்டு வருஷம் போட்டு முடிச்சுட்டு, இப்போ இந்த ரெண்டு ஒயலட் கலர் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஏழு எட்டு வரும். இந்த டைமண்ட் ஷேப் க்ரீன் வந்து இந்த கார்னர்லேயும் அந்த கார்னர்லேயும் ஆறு ஆறு நாட்ஸில் இருக்க முடியும். அதுக்கப்புறம் இருக்கிற ரெண்டு இந்த வயலட் கலர் ஒயர் போகுது இல்லைங்களா, ஒரே திசையில் சேம் டைரெக்ஷனில் போகிற அந்த டூ வயலட் கலர் இதை வந்து நம்ம கார்னர் டர்னிங் பண்ணுறோம். ஒரு ஒயர் கார்னர் டர்னிங் பண்ணிட்டோம்னா அந்த கார்னர் அந்த மூளைக்கு வந்து கொண்டு போய் நம்ம முடித்து நிறுத்துகிறோம். ஆனால் இதில் வந்து ஒரு ஒயர் கார்னர் டர்னிங் பண்ணிட்டோம்னா இன்னொரு ஒயலட் அங்கே நிற்கும். அந்த ஒயலட் என்ன ஆகிடும்னா இந்த பெரிய ஒரு டைமண்ட் ஷேப் சென்டரில் வரும் இல்லையா, அதை வந்து நாலாக பிரிச்சிரும். ஸோ அது வேண்டாம் அப்படின்னு நினச்சா ப்ளைனாக அந்த டைமண்ட் ஷேப் வேணும்னா நம்ம என்ன பண்ணோம், இன்னொரு ஒயலட் கலர்லையும் கார்னர் பக்கமாக நம்ம மூளைக்கு திருப்பிடுறோம். அதுக்கு என்ன பண்ணோன்னா அந்த ஒரு ஒயலட் அந்த ரெண்டாவது இருக்க அந்த ஒயலட் லைனையும் இப்படி திருப்பும்போது பக்கத்தில் இருக்க அந்த ஆறாவது க்ரீன் இருக்கு இல்லைங்களா, அதை ஜாயின் பண்ணி இந்த பக்கமாக மூளை பக்கமாக திருப்பிடுறோம். அது மாதிரி நாலு பக்கத்துலேயும் ரெண்டு வாட்டி நம்ம கார்னர் திருப்புறோம். ஒயலட் ப்ளஸ் ஒயலட்டை ஜாயின் பண்ணி ஒரு வாட்டி திருப்புவோம். அப்புறம் ஒயலட் ப்ளஸ் க்ரீன் ஜாயின் பண்ணி மறுபடியும் இப்படி திருப்பும்போது என்ன ஆகும்னா இந்த ரெண்டு ஒயலட் கலர் நாட்ஸும் என்ன பண்ணிவிடும்னா கார்னர் பக்கம் வந்துடும். இப்போ கார்னர் பக்கம் வந்து வந்திருக்கோம். நாலு சைடும் வந்து என்ன ஆகும்னா கார்னர் பக்கம் வரும்போது அந்த ப்ளைனாக ஒரு டைமண்ட் ஷேப் பெருசாக வரும். அதுக்கு அவுட்லைன் மாதிரி ரெண்டு பார்டர் வரும், பார்டர் லைன் வரும். அதுக்கு தான் நான் வந்து ரெண்டு ஒயரையுமே இந்த சைடு திருப்பி விட்டேன். ரெண்டு பார்டர் லைன் வரும். நாலு பக்கமும் அதே மாதிரி ஷேப்பாக வரும், சேமாக வரும்.
ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தான். இதுக்கு மேலே என்ன பண்ணணுன்னா இந்த பக்கமும் அதை போட்டு கொண்டாந்து இந்த ஒரு கார்னரில் அந்த டைமண்ட் வந்துடும். ஓகேவா? சின்னதாக ஒரு நாலு முடிச்சு வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி நாலு பக்கம் பாருங்கள் வந்துருச்சு. சாரி, ரெண்டு பக்கமும் கொண்டாந்து சேர்த்துட்டோம். நாலு பக்கமும் கார்னரை திருப்பும்போது ரெண்டு வயலட்டும் கார்னருக்கு வந்துடும். அப்போ அங்கே ஒரு நாலு முடிச்சு வயலட் கலர் வரும். இப்போ இது வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிக்கும்போது பார்த்தா சென்டரில் இந்த ஆறு ஆறும் பன்னெண்டு பன்னெண்டு நாலு பக்கமும் பன்னெண்டு இருக்கிற மாதிரி ஒரு பெரிய டைமண்ட் ஷேப் வரும். அது ப்ளைனாக தெரியுதுங்கிறதுக்காக ஒரு நெல்லிக்காய் முடிச்சு போட்டு அதுக்கு சுற்றிலும் க்ரீன் கலரில் ஒரு சுற்றிட்டு நான் ஃப்ளவர் மாதிரி போட்டு அதை அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் சைடு வந்து நான் வந்து இந்த ப்ளைனாக இல்லாமல் அதையே ஒரு நாலு டைமண்ட் இருந்தால் எப்படி நல்லாயிருக்கும் இல்லையா, அது மாதிரி பண்ணணுன்னா என்ன பண்ணலான்ட்டு ரெடிமேடாக ஒரு இது பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு பாருங்களேன். இப்போ என்னென்னா இந்த சென்ட்ரலாக வந்து we shape வரும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு வருஷ க்ரீன் அஞ்சு அஞ்சு வரைக்கும் போட்டுடணும். அஞ்சு கட்டம் போட்டுட்டு த்ரீ ப்ளஸ் த்ரீயில் ஒரு பிஸ்கட் பிஸ்கட் not போட்டிருக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிராஸ் ஒயருங்களை ஆப்போசிட் சைட்லேருந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு போகிறது, ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு போகிற மூணு மூணு செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போது ஒரு பிஸ்கட் not போட்டுறேன். ஒரு பிஸ்கட் not போட்டு அதுக்கு ஒரு அவுட்லைன் வந்து க்ரீன்லேயே இருக்கிற மாதிரி ஒரு சிங்கிள் லைன் அது பின்னி முடிக்கிறோம். முடித்த போது என்ன ஷேப் வரும்னு இப்போது இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஆறு ஆறும் பன்னெண்டு நாட்ஸ் வந்திருக்கும். நாலு பக்கமே பன்னெண்டு நாட் வரும் இல்லையா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி ஒரு இது பண்ணும்போது அஞ்சு நா அஞ்சு அஞ்சு க அஞ்சு அஞ்சாக பிரிச்சுக்கிறோம். அஞ்சு போக ஒவ்வொரு பகுதியிலையுமே கீழேயும் சாரி ரைட் லெஃப்ட் ரெண்டு பக்கமுமே ரெண்டு வரிசை வந்து ப்ளைனாக நிற்கும் இல்லையா? அதை வந்து நம்ம இந்த வயலட் கலரில் ஒரு ஒன்றரை அடி, ஒன்றே கால் கூட போதும். ஒன்றரை அடி இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா இருந்தால் இன்சர்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த க்ரீன் மேலேயே வச்சு கட் பண்ண அந்த புது வயலட் ஒயரை ஜாயின் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்னா சென்டரில் நடுவில் பார்டர் வரும். ரெண்டு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பக்கமுமே ஜாயின் பண்ணணும். நாலு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்போ இப்படி ஒரு டிசைன் வரும் சென்டரில், பெரிய டைமண்ட் இல்லாமல் நாலு டைமண்ட் வரும். அது அஞ்சஞ்சாக பிரியறதுனால ஒரு அவுட்லைனு நடுவில் மூணு மூணாக மூணு ப்ளஸ் மூணு எப்படி ஒரு பிஸ்கட் வரும் இல்லையா, அந்த இது போட்டு அந்த மாதிரி போட்டு எப்படி ஒரு அழகான ஒரு டிசைனும் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற இடத்துலலாம் அந்த பிங்க்கு கோடு வரிசை வர்ற மாதிரி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இடையில இடையில ஒரு க்ரீன் not வந்து அப்படி ஆயிருக்கு. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு அன்புக்கு நன்றி. Have a nice day friends. Thank you.